வணக்கம். Tirunelveli jothidar Chockalingam என்ற நம்ம யூடியூப் சேனலை வரைக்கும் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பேர்களுக்குண்டான பலன்கள் பதிஞ்சிருக்கிறேன். ஸோ என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஹோம் பேஜில் போய் வீடியோஸில் பார்த்து அந்தந்த பேருக்குடையவங்க உங்கள் பேர்களுக்குண்டான பலன்கள் தெரிஞ்சுக்கோங்க. குறிப்பாக அந்த மாரிஸ் அப்படிங்கிற பேருடையவங்க உங்கள் குடும்பத்திலேயோ சொந்தக்காரங்களையோ நட்பு வட்டாரத்திலேயோ இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நம்ம லிங்கை தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்கள். நிறைய நண்பர்கள் ஜோதிடத்தின் மேல் பற்று கொண்டு நிறைய இடங்களில் ஜோதிடம் படிச்சு ஒரு ஜாதகத்தை கையில் கொடுத்த பலன் சொல்ல திண திணறக்கூடிய ஜோதிட நண்பர்களுக்கும், ஏற்கனவே ஜோதிட தொழிலாக பார்த்துக்கிட்டு இருக்கிற ஜோதிட நண்பர்களுக்கும் என்னோட ஜோதிட பரிகார புத்தகங்கள் மக்கள் மத்தியில் நீங்கள் தைரியமும் துல்லியமும் பலன் சொல்ல உதவும். என்னோட ஜோதிட பரிகார புத்தகங்கள் லிஸ்ட்டை பிறப்பு போகிறவங்க ஸ்க்ரீனை ஸ்க்ரோலாக கூடிய டெலிகிராம் நம்பருக்கு மெசேஜ் பண்ணிங்க அப்படின்னா என்னுடைய புத்தகங்களுடைய லிஸ்ட் விளக்கங்கள் தரேன். பார்த்துட்டு தேவையான புத்தகங்கள் வாங்கிக்கிடலாம். அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷன், ஜாதகம் பார்க்க, ஜாதகம் எழுத, பிறந்த குழந்தைகள் கர்ஷ பேர் சூட்ட, திருமண பொருத்தம் துல்லியமாக பார்க்க, குலதெய்வம் அறியாதவங்க குலதெய்வம் அறிய, அஸ்ட்ரோ நியூமராலஜி, அஸ்ட்ரோ நேமாலஜி, ஜாதகமே இல்லாதவங்களுக்கு பலன் சொல்ல போன்ற அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு தாராளமாக நீங்கள் இணையலாம். குறைந்த குருதட்சணையில் தரமான ஆலோசனைகள் வழங்கப்படும். நேரில் வரணுங்கிற அவசியம் கிடையாதுங்க, ஃபோன்லேயே பலன் சொல்லிடுவேன். சரிங்க, இன்னைக்கு பதிவுக்குள்ளே போவோம். மாரிஸ் என்ற பெயருக்கான இருபத்தஞ்சு வகையான நேமாலஜி பலன்களை பார்ப்போம். ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, அலைச்சல் விரும்பியாக இருப்பீங்க. ரெண்டாவது பாயிண்ட்டு, எமோஷனல் டைப்பாக இருப்பீங்க. மூணாவது பாயிண்ட்டு, நடக்க போகிறதெல்லாம் முன்னக்கூட்டியே யூகிக்கக்கூடிய ஒரு உள்ளுணர்வு, இன்ஸ்டிடியூஷன் பவர் உங்கள்கிட்ட இருக்கும். நாலாவது பாயிண்ட்டு, மனசு நிம்மதியே இல்லையேன்னு அடிக்கடி தவிப்பீங்க. அஞ்சாவது பாயிண்ட்டு, உடல் சூடு உங்களுக்கு அதிகங்க, அதன் காரணமாக தலைவலி க வயிற்று வலியாக அவதிப்படுவீங்க. ஆறாவது பாயிண்ட்டு, வேலையில் நீங்கள் வேலை பார்த்தாலும் சரி தொழில் செஞ்சாலும் சரி அதில் ஒர்க் லோடு அதிகமாக இருக்கும். ஏழாவது பாயிண்ட்டு, தைரியசாலியாக இருப்பீங்க, தைரியம் தான் உங்கள் பிரதானம். எட்டாவது பாயிண்ட்டு, எதிரிகளை ஜெயிக்கக்கூடிய வல்லமை உண்டு. உங்களை எதிர்த்தவங்களுக்கும் கண்ணு முன்னாடியே தண்டனை கிடைக்கும். இதை நீங்கள் அடிக்கடி உணர்ந்திருப்பீங்க. ஒன்பதாவது பாயிண்ட்டு, முன்னேற்ற தடைகளை சந்திச்சுக்கிட்டு இருப்பீங்க. பத்தாவது பாயிண்ட்டு, வீட்டில் வந்து அம்மாவுடைய நிர்வாகம் தான் இருக்கும். பத பதினோராவது பாயிண்ட்டு, அப்பாவளி உறவுகளால் எந்த சப்போர்ட்டும் இருக்காது, எந்த பிரயோஜனமும் இருக்காது. பன்னெண்டாவது பாயிண்ட்டு, அப்பாவளி சொந்தக்காரங்களை வெறுப்பீங்க. பதிமூணாவது பாயிண்ட்டு, எந்த ஒரு விஷயத்துலையும் உங்களுக்கு அவசர புத்தி உண்டுங்க. பதினாலாவது பாயிண்ட்டு, நைட்டு லேட்டாக தூக்கம் தூக்கம் வரும், லேட்டாக தூங்குவீங்க. பதினஞ்சாவது பாயிண்ட்டு, குழந்தை பாக்கியம் தாமதமாகும், தாமதமாகிறது தான் உங்களுக்கு நல்லது. பதினாறாவது பாயிண்ட்டு, ஆண் குழந்தை நினைச்ச மனக்கவலை இருக்கும். ஒரு ஆண் வாரிசு இல்லைங்கிற கவலையோ, அல்லது ஆண் வாரிசு நம்ம கட்டுப்பட மாட்டேங்கிற கவலையோ, அல்லது ஆண் வாரிசுடைய ஃபியூச்சரை நினைச்ச ஒரு கவலையோ உங்களுக்கு கண்டிப்பாக இருந்துகிட்டு இருக்கும். பதினேழாவது பாயிண்ட்டு, நீங்கள் என்ன எவ்வளோ தான் படிச்சிருந்தாலும் படிப்புக்கு சம்மந்தம் இல்லாத வேலை தான் உங்களுக்கு யோகத்தை கொடுக்கும். பதினெட்டாவது பாயிண்ட்டு, அப்பா வழியில் விபத்து மூலமாகவோ தற்கொலை செஞ்சோ துர்மரணம் அடைஞ்சவங்க கொண்டு அவங்க ஆன்மா முறைப்படி சாந்தி செய்யணும். பத்தொன்பதாவது பாயிண்ட்டு, அப்பா வழியில் ஒரு பெண்ணுக்கு அநியாயம் நடந்த அந்த பெண்ணுடைய சாபம் இருக்குதுங்க. இதனாலேயே எங்கள் வம்சத்தில் வந்து பெண்கள் வந்து யாரும் நிம்மதியாக இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் இருக்காது. இருபதாவது பாயிண்ட்டு, மனைவிக்கு எப்போதும் ஏதாவது ஒரு ஹெல்த் பிரச்சனைகள் இருந்துக்கிட்டே இருக்கும். இருபத்தி ஓராவது பாயிண்ட்டு, நீங்கள் வேலை பார்த்தாலும் சரி தொழில் செஞ்சாலும் சரி அதில் நிம்மதி இருக்காது. இருபத்தி ரெண்டாவது பாயிண்ட்டு, நீங்கள் வேலை பார்த்தாலும் தொழில் செஞ்சாலும் அதில் போராட்டங்கள் கஷ்ட நஷ்டங்களை சந்திப்பீங்க. நீங்கள் ட்ராவல் ரிலேட்டடாக தொழில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அதில் கஷ்ட நஷ்டங்கள் உங்களுக்கு இருக்காது.
டிராவல் ரிலேட்டடான வேலை பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அதில் கஷ்ட நஷ்டங்கள் இருக்காது. அது உங்களுக்கு ஒரு பரிகாரமாக வேலை செய்யும். இருபத்தி மூணாவது பாயிண்ட்டு, பணம் விஷயத்தில் பிரச்சனைகளும், யார்ட்டையாவது பணத்தை கொடுத்தோ அல்லது நம்பிக்கையின் பேரில் கொடுத்தோ அவங்க நம்பிக்கை துரோகத்தால் அவங்களுக்கு பண இழப்புகளை சந்திப்பீங்க. ரொம்ப கவனமாக இருக்கணும். இருபத்தி நாலாவது பாயிண்ட்டு, கன்னி உண்டுங்க குடும்பத்தில். கன்னின்னு சொன்னால் குறைஞ்ச வயசில் இறந்து போன பெண் குழந்தை தான் கன்னின்னு சொல்லுவோம். உங்கள் அப்பா அம்மாவுக்கோ உங்களுக்கோ உங்கள் கூட பிறந்தவங்களுக்கோ ஒரு பெண் குழந்தை குறைஞ்ச வயசில் இறந்து போயிருக்கும். அவங்க தான் கன்னி. அவங்கள அவசியம் வழிபடணும். கன்னி தெய்வ வழிபாட்டு முறைகள் ஏ டு இசட் அப்படிங்கிற புத்தகமே போட்டிருக்கிறேன். ஸோ டெலிகிராம் ஆப்புக்கு தொடர்பு பண்ணிங்கன்னா அந்த புத்தகத்தை நல்லபடியாக அனுப்பிச்சிக்கிறேன். அதன்படி கன்னி தெய்வ வழிபாடை முறைப்படி செஞ்சுக்கோங்க. இருபத்தஞ்சாவது பாயிண்ட்டு, உங்களுடைய ஆத்மார்த்தமான தெய்வம், முன் ஜென்மத்தில் நீங்கள் நம்ம வேண்டி விரும்பி வழிபட்ட தெய்வம் இந்த ஜென்மத்தை அர்பாலிக்க நிற்கிறது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா முருகப்பெருமான் தாங்க. இத்துடன் மாரிஸ் என்ற பெயருக்கான இருபத்தஞ்சு வகையான நேமாலஜி பலன்கள் முடிவடைகின்றன. உங்கள் பேரை வச்சே இருபத்தஞ்சு பலன் சொல்கிறேன் அப்படின்னாங்க. ஜாதகத்தை சின்ன அதிகமாகவும் இல்லை துல்லியமாகவும் சொல்லுவேன் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க நண்பர்களே. ஸோ ஒரு முறை அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு வாங்க. நன்றி நேயர்களே, நன்றி, வணக்கம்.